பழம் என்ன சேல்ஸ் பண்றீங்கண்ணே?
பழம் என்ன சேல்ஸ்னா?
என்ன
பழம் என்ன சேல்ஸ்?
பழம் என்ன சேல்ஸ்ண்ணே?
ஒரு பழம் 10 ரூபாய்.
அப்ப இருந்தாங்கண்ணா உடனே ரெண்டு பழத்தையும் வாங்கிக்கிறேன்.
ரெண்டு பழம் தான்.
இங்க வந்து எல்லா பழமும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கப்பா.
அப்படியே ஓசையில நல்லாதான் இருக்கும்.
இப்படி அசிங்கப்படுது.
இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும், சாம்பிள் பார்க்க வேண்டாமாண்ணே?
இல்ல இல்ல இல்ல,
கடலுக்கு தானே ஜி, நான் உங்களை கடல் கூட்டு போறேன். எந்த கடல் போகணும்? மெயின் கடலா பாங்கடலா?
வங்காள விரிகுடா கூட்டு போறீடா.
இப்படி வரா என்ன குறுக்க குறுக்க பேசாதீங்க.
அதான் எப்ப பார்த்தாலும் தூங்குறதா.
இந்த வந்துட்டேன், போயிட்டு உடனே வரேன் ப்ரோ. வந்துடும், பயப்படாதீங்க, உடனே வந்துருவேன்.
நான் உன்னை சொல்லட்டா?
சரி, எனக்கு சொல்றேன்.
இப்ப சொல்லு.
இல்ல
அடி புண்டு
காவாக்குள்ள கை விட்டா என்ன ஆகும்? காவாக்குள்ள கை விட்டா என்ன ஆகும்?
காவாக்குள்ள கையை விட்டா ஆவா வரும்.
கேனுக்குள்ள என்ன இது வரும்.
நம்மளுக்கு தானே நாரம்.
இவனுக்கு வந்துச்சு.
இரு என்ன ஒரே நிமிஷம் இரு. அந்த காசு இரு, அந்த 3000 ரூபாய் காசு வச்சு இல்லையா?
காவாக்குள்ள கையை விட்டா கல்லதிக்கு அடிச்சோம்னா புழுக்குன்னு உள்ள போச்சு.
இல்ல இரியம் சீரியஸா விஷயம் காமெடி
சொல்லு.
கிட்ட வச்சுக்கிட்டு தாண்ட சொல்றீங்களா மனசு.
ஆனா அவர் புடிச்சு போவார் இல்ல, எங்கேயாட்டி கொண்டு விட்டுட்டு போயிருங்க. அவரு அடிங்க, கொடையாலே அடிங்க. இங்க இருக்கிறங்க அவர் வர்ற கெட்ட பக்கம் ஏதாவது வித்தியாசம் தெரியுதாங்க பாருங்க.
அதான் வர்கீஸ்.
உட்காரு, நானும் சேர்த்து விட்டுட்டா வா, அந்த கடையில சேர்த்து விடுறேன், வா சேர்த்து விடுறேன். என்ன என்னையா
எல்லாம் இது பொம்பளை பிள்ளை கிடையாது.
இல்ல மார்க்கெட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
தண்ணி விடுற சவுண்டு கேக்கா?
எங்க அந்த அவ்வளவு அந்த இப்பதான் தெரியுது.
எப்படி எழு என்ன இது சரியான ஸ்பீடா உழுதப்பா தண்ணி.
குளிக்க விடலன்னு சொன்னாங்கல்ல.
குளிக்க விட மாட்டாங்க. இங்க ஒரு சம்பவம் இருக்குது, ஆனா குளிக்க மாட்டோம், போய் பார்க்க தான் போறோம். வந்ததுக்கு மெயின் பால்ஸை பார்க்காம போனா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி. இங்க பாரு, டிஷர்ட் பாரு, டிஷர்ட் கட்டி இல்ல ரூபாய்க்கு 2.
ஒரு இஞ்சி டீ, ஒரு நார்மல் டீ, ஒரு பால்.
அதுல ஒண்ணு சக்கரை சூப்பரா ஜாஸ்தியா
வாடும் நீ போடுங்கண்ணா, நீங்க போட்டோம் போட்டுக்கிறட்ட உள்ள கொண்டு போய் வாய் விட்டு சக்கரை தூக்க சக்கரை வாயில ஏதாவது வந்துடும். ம், கொஞ்சம் குடிச்சு பார்த்து சொல்றேன்.
உட்காரும். ஏன்னா நீ டீ குடிக்க மாட்டீங்க.
முறுக்கு தானே போட்டேன், வேற என்ன போட்டேன்?
பால் ஒன்று.
சும்மா செவனைன்னு வரணும், ஆறாயிரம் பண்ணிட்டு வந்துருக்க கூடாது. இந்த வந்துட்டேன், போயிட்டு உடனே வரேன் ப்ரோ, வந்துடும், பயப்படாதீங்க, உடனே வந்துருவேன். டாடா இதுக்கு தான்டா நான் இவ்வளவு நாள் வேலை. இங்க வந்துட்டு போயிருக்கலாம்ல நம்ம. பாரு மாமா, அந்த இதுலதான் அந்த அவங்க அப்படியே அடிச்சு போனது தெரியுதா? எது மாட்டிக்காங்கன்னு சொன்னா
ஏல எப்படி உலா குளிக்க விடுவானுங்க, அடிச்சு கொண்டு போயிரும்.
அதான். நாளைக்கு வரையும் திறக்க மாட்டாங்களோ? நாளைக்கும் கிடையாதா?
நாளைக்கு வந்து மழை இல்லைன்னா தண்ணி கம்மியாயிரும்.
காலையில இருந்து குளிக்க விட்டாங்களா இல்லையா? காலையில இருந்து கிடையாதா?
ஒரு 1 ஹவர் குடிக்க விட்டுருக்காங்க.
1 ஹவர் தான் வெளில.
இதெல்லாம் குளிச்சா மனுஷன் செத்துருவான்.
பத்திய பத்தி இல்ல. இவரை மட்டும் குளிக்க விடுவாங்களா? இவரை மட்டும் குளிக்க விடணும். களத்தியா
நல்லா பாத்துக்கோங்க.
பாக்குறாங்க பாக்குறாங்க சொல்லும்.
எனக்கு நீச்சல் சுத்தமா தெரியாது.
ம்,
ஆனா சாருக்கு நான் இங்க இருந்து அங்க போய் குளிக்கிறது ஆசையா இருக்கான்.
ஆமா,
இந்த சேனல்ல ஒரு ஆளு கம்மியாச்சுன்னா அதுக்கு காரணம் எங்க சீப்பேட்டு.
இவங்க ரெண்டு பேரி சொல்லு, அதானே சொல்ல வந்தீரு.
இல்ல இல்ல, இவனாச்சும் பரவாயில்ல, காப்பாத்தி தான் கூட்டு வரேன்னு சோடர்ல பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கான். நீ உள்ள தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு.
நான் என்ன தெரியுமா புஷ் பண்ணி விடுவேன், போறோம் போறோம் புஷ் பண்ணி விடுவேன் முதல்ல.
இங்க பாரியா, பாத்தீங்களா?
இந்த
நீச்சல் நான் உமருக்கு நீச்சல் பழகிதானே இந்த வெள்ளத்துல. இப்ப வரீங்களா?
இந்த வெள்ளத்துல நீச்சல்
ஆமா, நான் பழகிதானே.
டைம் ஆயிட்டு ஆல்ரெடி 8.
அதான் சிங்கு சிக்காவா? என்ன சிங்கு சிக்கா?
இரியா
போ கடலுக்கு தானே ஜி. நான் உங்களை கடல் கூட்டு போறேன். எந்த கடல் போகணும்? மெயின் கடலா பாங்கடலா?
வங்காள விரிகுடா கூட்டு போறீரா?
இப்படி வரா என்ன குறுக்க குறுக்க பேசாதீங்க. இதோட நம்ம இந்த எபிசோடு முடியுது. நல்ல ஒரு ஃபன்னு, நல்ல ஒரு இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் மேலும் இதுக்கு மேல என்ஜாய் இனிமே நம்ம ஜாய்
சொல்ல பயமா இருக்கு. என்ன சொல்லு?
என்ன என்ஜாய் பார்த்தீங்களா?
அவனோட இது தெரியாதா? எப்ப பார்த்தாலும் தூங்கிருக்கான். இது வரைக்கும் அவனாச்சும் என்ன டச் பண்ணிருக்கான் 4 வாட்டி. ஏன் தெரியுமா?
சரி, ஆனா எனக்கு ஒண்ணு இல்ல, உமரா எல்லாத்தையும் உருவிட்டு விட்டான். ஆனா எனக்கு சரியான சிரிப்பு எனக்கு.
பாத்தீங்களா? நல்லா பாத்துக்கீங்க. நீங்க சந்தோஷப்படணுன்றதுக்காண்டி தான் நாங்க அந்த மாதிரி இருக்கோம்.
இதோட நம்ம அந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் விளாக் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சரியா? கிளம்புமா?
கிளம்புவோம். நீ எப்ப நான் எனக்கு நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
நல்ல ஒரு
கிளம்ப இருக்கீங்க.
போமா போமா.
இன்னும் போலையா நீ?
2 hours later.
என்ன இரு.
ஒரு மெசேஜ் அனுப்பணும்.
சொல்லும் சொல்லும் கேக்கும், சொல்லும், நீர் சொல்லும் கேக்கும்.
அதாவது எவனை வேணாலும் நம்பலாம். நம்ம எவனும் அளவுக்கு அதிகமா உசுறு குசுரா நம்புறோமோ எவனையுமே நம்பி பணத்தை மட்டும் நம்பி செலவு பண்ணிடாதீங்க.
காசை கொடுத்த
அவனுங்களுக்கு நம்ம செலவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கொடுத்த காசை திருப்பி கேட்டோம்னு வச்சுங்க, யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நட்பா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இல்ல அவன் உசுருக்கு போற நிலைமையில கூட சரி, இனிமே எவன்கிட்ட நானும் கடன் கேட்கற மாதிரி இல்ல, என் கையில 10 ரூபா இருந்தாலும் நான் எவனுக்கு செலவு பண்ற மாதிரி இல்ல.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
எதுக்கு காமெடியா ஏதோ டவுக்குன்னு சீரியஸ் ஆயிட்டா. இன்னைக்கு ஒரு ஊருக்கு போகணும். இதுல இருந்து நம்ம இந்த இடத்துல இருந்து நம்மள இருந்து பிரிகிறாரு. சென்னைக்கு போறாரு. அதனால வந்துகிட்டு ஒரு பையன் காசு போடுறேன்னு சொல்லி சொன்னான்.
இல்ல இல்ல நல்லா பாத்துக்கங்க. இங்க ஒருத்தன் அவன்
ஏமாத்திட்டு தொடர்ந்து விட்டான்.
தொடரும்னு போட்டான்.
நீ என்ன செலவு பண்ணனு கேட்டான் பாரு ஸ்டார்டிங் ஒரு கேள்வி. அதாவது ஒரு ஒரு வாட்டி போன் அடிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தை மாத்தி மாத்தி பேசுறான். எல்லார் மனுஷனுக்கும் ஒரு கோபம்ன்றது ஒண்ணு இருக்கு. எனக்கு இப்போதைக்கு அவன் என்ன கேட்டுட்டான் ஒரு வார்த்தை.
உமர் கோபப்பட்டாடி சிரிப்பல்லையா வருது.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
என் அம்மா எப்படியோ ஒரு என் அம்மா எப்படி ஒரு புனிதமானவங்களோ அவங்க அம்மா அதே மாதிரி தான் புனிதமானவங்க.
ஓடு ஓடு ஓடும். நம்மள்ட்ட வந்துட்டு இல்லை என்ன தெளிவாயிருவீரு.
ஓகே.
துண்டை கொடு, துண்டை எதுக்கு அங்க துண்டு துண்டு சொல்லுனா ஒரு மனுஷன் என்னாச்சு? இப்ப ஒரு மூமெண்ட் போட்டு இல்ல என்ன ஒரு மூமெண்ட் போட்டா பாத்தியா? யாருக்கு என்ன சரக்கு
இது மாதிரி எங்கிருந்து க்ளோஸ் அப்ல வருது?
எடுக்கணும். சரக்கு அடிக்கலையாவா? எங்க கூட எல்லாம் வந்து சரக்கு கூட எதுவுமே அடிக்க கூடாது தெரியுமில.
இல்ல என்ன அவரே போட்டு டார்கெட் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு என்ன?
இல்ல உனக்கு என்ன? இல்ல உனக்கு என்ன? என்னது?
சும்மா ஒருத்தர் ஊருக்கு போறதா நல்லபடியா
இல்ல என்ன?
பார்ட்னர் கிட்ட பேசு.
வந்துகிட்டு அடி போடணும் இல்லாம மொட்டை சுத்தட இருக்க.
அங்க பாரு, என்னதான்
குடும்பத்துல எல்லாருமே குடிகார பயலுக்கு தான். ஆனா
யாருதான் உலகத்துல குடிக்கல? எல்லாரும் குடிக்க. நானும் குடிக்காரன் தான், நீ மட்டும் குடிக்காரன் தான், இவரும் குடிக்கார, அவரும் குடிக்கார, எல்லாரும் குடிக்காரன் தான்.
ஒரு மனுஷனை குடிக்கிறேன்னாக்கா நான் ஏன் குடிக்கிறேன்?
புரியுதா?
இல்ல நான் ஏன் குடிக்கிறேன் தெரியாது.
தம்பியை கூப்பிட வரேன்.
இந்த வந்துட்டு வணி
சும்மா இந்த வந்துட்டு தொந்த வந்துருக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு.
போட்டு காத்து
அடுத்த ட்ரிப்லாம் வரும்போது தெளிவா இருந்துக்கிறோம், புரியுதா? காசை ஒவ்வொரு கையில எவனையும் நம்பி இவர் அதுங்க பாரு, தலப்பை கட்டி குட்டி பிரியாணி தான் வாங்கி கொடுப்பாரு.
இல்ல, நான் அவ்வளவு ஒண்ணு கடிச்சிட்டு வரேன்.
தலப்பை கட்டி பிரியாணி ஒரு இது நிக்கிறது அப்படி ஒண்ணும் தெரியாது. அப்பா பிச்சைக்கார மாதிரி இருக்காரு பாருங்க.
ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இப்ப நீ என் கூட இருக்க சரியா?
ஆ சொல்லு. இல்ல சொல்லு.
சரி சரி
நீ நல்ல இதுதான். கையில காசு என்கிட்ட ஜிபேல லாக் ஆயிருச்சுன்னா நீ எனக்கு கொடு, நான் உனக்கு திருப்பி தரேன்டான்னா.
சரி சரி
சரி சரி சரி
நானும் எல்லாமே பண்ணேன். நான் அவன்கிட்ட கேட்ட சாப்பாடு வாங்கி கொடுத்தது இதுக்கு எதுவுமே நான் கேட்கலப்பா
ஆ சரி
சரி
சரியா?
சரி
சரி சரி
பஸ்ஸுக்கு காசு இல்லை எனக்கு, இதுக்கு மட்டும் போட்டு விடுறான் தானே சொன்னேன்.
சரி
சரி
ஒண்ணு காசு இருக்கு இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
சரி
சரி.
நான் உன்னை சொல்லட்டா?
ஆ இப்ப சொல்லு.
சரி, எனக்கு சொல்றேன்.
ஆ சொல்லு. சொல்லி போன பாட்டு
காவாக்குள்ள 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 கைவிட்டா என்ன ஆகும்?
இல்ல, காவக்குள்ள கையை விட்டா ஆவா வரும்.
காணுக்குள்ள என்ன இது வரும்.
நம்மளுக்கு தானே நாரம்.
இவனுக்கு வந்துச்சு.
இரு என்ன ஒரே நிமிஷம் இரு. அந்த காசு இரு, அந்த 3000 ரூபாய் காசு வச்சு இல்லையா?
காவாக்குள்ள கையை விட்டா கல்லதிக்கு அடிச்ச மட்டும் புழுக்குன்னு உள்ள போச்சே.
இல்ல இரியம் சீரியஸா விஷயம் காமெடி.
சரி இரு, சொல்லு.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
இவனுக்கு திருநெல்வேலிக்கு
இப்ப எவன்ட கண்டவன்டெல்லாம் காசை கொண்டு கொடுத்துக்கிட்டு.
வீடியோ ஆஃப் பண்ணுங்கடா,
போலாமாடா?
சரி ஜி, பாப்போம்.
கிளம்பலாம்.
நெக்ஸ்ட் விளாக் வந்து
நன்றபடியா சென்று வாங்க.
திருநெல்வேலி போறீங்களா?
நல்லா முடிச்சு கொடுத்தீரு,
ஆமா தூத்துக்குடி தான் அப்படியே கிளம்புறோம்.
தூத்துக்குடியா?
ஆமா
பாப்போம். பாய் பாய்.
அப்படியே கிளம்ப வேண்டியதான். சரி
இதோட அடுத்த வீடியோல இருந்தா வீட்டுல கையை காலை விட்டுருந்தா வேற.
எங்க போயிட்டு வரீங்க? ட்ரிப் எதனா போயிட்டீங்களா?
குற்றாலம் ப்ரோ.
குற்றாலம் போயிட்டு வந்தோம்.
குளிக்க விட்டாங்களா நீ?
இல்ல இல்ல, இன்னைக்கு கீழே குற்றாலம் குளிக்க விடல, சாயந்தரம் 5 மணியோட அவ்வளவுதான்.
நாங்க அங்கிட்டு போயிட்டோம்.
ஐந்தருவியில குளிக்க விட்டான்.
பிச்சைக்காரன் தட்டுல போட்ட காசு எவனா எடுப்பானா?
நீ போட்டு விட்டு எங்களுக்கு இப்போ எங்களுக்கு நீ போட்டு விட்டு
யாருக்கு? அதுவே நான் அவங்ககிட்ட தான்டா கேட்கணும்.
சரி பாப்போம், எங்களுக்கு டைம் ஆயிட்டு போவோம். நெக்ஸ்ட் விளாக் நல்லபடியா வந்து முடிச்சு கொடுத்துரும், பாப்போம். சரி பாய் பாய். ஏ பா வேலை கிளம்பும். பாய் பாய், பாப்போம் பாப்போம் ப்ரோ, பாய்.
பாபு ப்ரோ பார்த்து கூட்டு போய்க்கோங்க. பார்த்து கூட்டு போயிருங்க.
ஆ அண்ணன் தானே.
முதல் அண்ணன் இருக்காண்டா.